திருச்சி மாவட்டம் முசிறி தேவானுார் ராஜகாளியம்மன் கோவிலில் மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டி 508 திருவிளக்கு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ராஜகாளியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். முசிறி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் துவக்கி வைத்தார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
ஓம் சர்வாங்கை நம.
ஓம் சர்வதாயின்யை நம.
ஓம் சாங்கரியை நம.
ஓம் ஸ்ரீகர்யை நம. சொல்றதை உள்வாங்கி செய்யணும். ஏன்னா இது தினந்தோறும் செய்யக்கூடிய நிகழ்வு இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் செய்யணும். மாசத்துல ஒரு நாள், 6 மாசத்துக்கு ஒரு நாள், வருடத்துக்கு ஒரு நாள் வாய்ப்பை கொடுத்தா இந்த இடத்துல நம்ம ராஜகாளியம்மன் பிரத்யட்சமாவான்றது என் மனசுல தோன்றது. நீங்க இடர்களையும் விநாயக பெருமானுடைய பூஜை இடதுகை கீழே வலதுகை மேல கபித்ரா போல வச்சுக்கோங்க. அப்படியே முடிஞ்சா சொல்லுங்க, நாங்க சொல்றதை காதால கேளுங்க. ததேவ லக்னம் சுதி ஸ்மராமி அத்ய கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் நமः.
ததேவ லக்னம் அங்கிரியுகம் ஸ்மராமி அத்ய கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்த்ய ஓம் ரமாயை நமः.
ஓம் ராகேந்துவதனாயை நமः.
ஓம் ரதிரூபாயை நமः.
ஓம் ரதிப்ரியாயை நமः.
ஓம் ரக்ஷாகர்யை நமः.
ஓம் ராட்சசக்யை நமः.
ஓம் ராமாயை நமः.
ஓம் ரமணலம்படாயை நமः.
ஓம் பஞ்சகிருத்யபராயணாயை நமः.
ஓம் பானுமண்டலமத்தியஸ்தாயை நமः.
ஓம் பைரவ்யை நமः.
ஓம் ரமாலின்யை நமः.
ஓம் பத்மாசனாயை நமः.
ஓம் பகவத்யை நமः.
ஓம் பத்மநாப சதா துர்கே.